பெருமக்கள் செங்கோட்டையர்
என்ன
சார், என்இபி கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு.
அனைத்து ஆய்வக உரையாளர்களுக்குமான சான்றிதழ் இருக்கு. அந்தந்த மாவட்டம் சார்பாக ஒருங்கிணைப்பாளர்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் முதன்மை கல்வி அலுவலருக்கும் தயவு
சொல்லுங்க.
சார், என்இபி கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு சார். ஹெச்ஆர்டி மினிஸ்டர் நம்ம சிஎம்க்கு லெட்டர் எழுதுறதும் நம்ம ரிப்ளை கொடுக்கறதுமா இருக்கு சார். என்ன தான் போயிட்டு இருக்கு சார்? என்இபி நம்ம எப்படி என்ன பண்ண போறோம் சார்?
தொடர்ந்து ஒரு 3 நாட்களாக நாமும் ஊடகத்துறையில் பார்க்குறோம், செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சமக்ர சிக்ஷா என்கின்ற ஒருங்கிணைந்த கல்வியின் மூலமாக ஒவ்வொரு வருஷமும் அதற்கான நிதியை 60% நிதியை ஒன்றிய அரசு வழங்கி கொண்டிருந்தது. இந்த ஆண்டுக்கான நிதி என்பது 2152 கோடி. அதோட முதல் தவணை 573 கோடி ரூபாய் ஜூன் மாதம் வழங்க வேண்டும். இது வரைக்கும் வழங்காமல் இருக்கின்றது. இதனால் கேள்விக்குறியாக போது எது என்று பார்த்தால் பிள்ளைகளுடைய கல்வி தரமும் அதே போன்று ஏறத்தாழ ஒரு 15,000க்கும் மேற்பட்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் மாதம் மாதம் வாங்குகின்ற இது சார்ந்து இந்த ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய ஆசிரியருடைய சம்பளம் வாங்குகிற நிலையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கின்ற பணியை இன்றைக்கி ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலோடு இதுவரைக்கும் 2 முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் அவருடைய இல்லத்திலே போய் சந்தித்தோம். சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சரி, நாங்கள் பார்க்கிறோம் சொல்கிறோம் என்று சொன்னவர் மீண்டும் இந்த முறை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் நேரடியாக போய் அவரை பார்க்க சொன்னார்கள். போய் பார்த்தோம். இன்னும் இதற்கான நிதியை நீங்கள் இன்னும் வழங்காமல் இருக்கின்றீர்களே என்று சொல்லும் பொழுது, வழங்குவது ஒன்றும் தெரியுதல்ல, இப்போ கூட நீங்கள் என்இபியில் சார்ந்திருக்கின்ற அந்த pm Sri school NEP சார்ந்து அதை செயல்படுத்தும், இப்போ கையெழுத்து போட்டு கொடுங்க, it's a matter of second, ஒரு half an hour உங்களுக்கு பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் என்று தான் எல்லா எம்பிக்கு முன்னாடியுமே சொன்னார்கள் அவர்கள். அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லைங்க, இது எங்களுக்காக சில ஏற்புடைய இல்லாத ஒரு கருத்துக்கள் வந்து என்இபியில் இருக்குது, அதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று இந்த மும்மொழி கொள்கையை பற்றி சொன்னோம். 3rd standard, 5th standard, 8th ஸ்டாண்டர்டில் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் வைக்கின்றதை பற்றி சொன்னோம். 6ஆம் வகுப்புலேருந்தே குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக கொண்டு வரதை சொன்னோம். மும்மொழி கொள்கை என்று வரும்போது இந்தியம் சமஸ்கிருதத்தையும் எப்படியெல்லாம் உள்ளே புகுத்துறாங்களோ அதையெல்லாம் எடுத்து நாங்கள் சொன்னபோது கூட, இல்லை இல்லை நீங்கள் யோசிச்சு நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைத்து விட்டார். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் பலமுறை கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அவருடைய துறை சார்ந்திருக்கிற செக்ரட்டரிட்ட பேசியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க சைட்லேருந்து என்ன வருதுன்னா, ஒன்றும் அவங்க பெருசாக கொடுக்குற மாதிரி தெரியலங்க, நீங்கள் என்இபியை ஒத்துக்கிட்டாதாங்க என்கின்ற ஒரு நிலை தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் இருந்தாலும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு என்ன அப்டேட் இருக்குது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது நடக்கிற விஷயத்தையும் அவரோடு நாம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். கண்டிப்பாக முதலமைச்சர் எங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறாரோ அதன் சார்ந்து எங்களுடைய நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும்.
சார், நம்ம சிலபஸ்
ஆளுநர் நேற்று சொல்லியிருக்காரு, தேசிய கல்விக் கொள்கை வந்து சிறப்பா இருக்கு, மாநில கல்விக் கொள்கை அதோட ஒப்பிடும்போது மோசமா இருக்கு.
நான் நம்முடைய மாண்பை பொருந்திய ஆளுநர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், இது வரைக்கும் ஒரு 180 தொகுதிகளுக்கு நான் நேரடியாக சென்று ஆய்வுகள் செய்திருக்கேன்.
இதை எப்படி பாக்குறீங்க?
அது கல்வி பள்ளியாக இருந்தாலும் சரி, சிஇஓ ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அதிகப்படியாக நான் சென்றது அங்கே இருக்கின்ற நூலகத்துக்கு தான் சென்றிருக்கின்றேன். அந்த நூலகத்துக்கு செல்லும்பொழுது அதிகப்படியாக இளைய சமுதாயம் அங்கே உட்காந்து எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில 1-2 குழந்தைங்கள் யூபிஎஸ்சிக்கு பண்ணுறாங்க. ஆனால் அதிகப்படியாக டிஎன்பிஎஸ்சிக்கு தங்களை தயார் செய்து இருக்கின்ற பிள்ளைகளை நான் பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட நான் கேட்பேன், புக்ஸ் உங்களுக்கு வந்து போதுமான புத்தகங்கள் இருக்கின்றதா, உங்களுக்கு அதிகப்படியாக புக்ஸ் எதுவும் தேவைப்படுகின்றதா என்று சொல்லும்போது, சார் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நம்முடைய மாநில அரசாங்கத்துடைய இந்த புத்தகங்கள் அதிகமாக எங்களுக்கு இருக்கின்றது, இன்னும் 2 செட்டு கொடுத்தா எங்களுக்கு பெருமையாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது, எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆமாம் கேட்குறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், 6 to 12 state கவர்மெண்ட்டோட புக்ஸ் எங்களுக்கு இருந்துச்சுன்னா, எல்லா புக்ஸ் இருந்துச்சுன்னா எங்களுக்கு எதனால அதை மையமாக அதை ஏன் கேட்குறீங்க, மற்ற புக்ஸ் எல்லாம் இல்லையாங்க சார், அதிகப்படியாக டிஎன்பிஎஸ்சியில் எந்த கேள்விகள் வந்து எதை சார்ந்து கேட்குறாங்களா, 6ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு சார்ந்து நம்முடைய மாநில புத்தக அந்த சப்ஜெக்ட்லேருந்து தான் கேட்குறாங்க. எங்களது மட்டும் இல்லை, ஈவன் யூபிஎஸ்சிக்கு தயாராகிற பிள்ளைங்களே கேட்கறது பார்த்தீங்கன்னா மாநில புத்தகம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார். அது லக்ஷ்மிகாந்த் போன்ற புத்தகங்கள் தேவைப்படுகின்றது political சயின்ஸுக்கு. ஆனால் அதை சார்ந்து மாநிலம் சார்ந்திருக்கின்ற புத்தகங்கள் தான் இன்னும் எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இங்கேயே நம்முடைய மாண்புமிகு பொருந்திய ஆளுநருடைய கருத்தை கான்ட்ராடிக்ட் ஆகுது. அதனால் அவர் தமிழ்நாட்டில் இருக்கின்ற, ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் பெருமையோடு சொல்லுவேன், we are at par with the CBSE syllabus. சிபிஎஸ்சியில் என்ன இருக்கோ அதுக்கு, ஏன்னா நான் எங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த சிலபஸ் வந்து நாளைக்கு அவங்க ஏதாச்சும் ஒரு போட்டித் தேர்வுக்கு போகும்போது, ஐயோ நான் மாநில அரசு தானே படித்தேன், எனக்கு இதில் எப்படி எனக்கு இது வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. அவனுக்கு அந்த அதுக்கு தகுந்தாப்புல இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்கின்ற விதமாக தான் எங்களுடைய சப்ஜெக்ட் இருக்குது. வேண்டுமென்றால் நம்முடைய ஆளுநர் நினைத்தால் அவரை அழைத்து கொண்டு நானே ஏதாச்சும் ஒரு நூலகத்துக்கு சர்ப்ரைஸாக நான் போகிறேன், அங்கே உட்காந்துருக்கின்ற அங்கே போட்டித் தேர்வுக்கு தயாராகிக்கின்ற மாணவர்களிடம் நான் பேச வேணாம், அவரே பேசி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். நாங்கள் வந்து ரொம்ப கிளியராக, நீங்கள் இல்லை, எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி ரொம்ப அழகாக ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னால், முதல்ல எங்களுக்கான இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் வழங்குங்க, நாங்கள் கேட்குறது சமக்ர சிக்ஷாக்காக நாங்கள் கேட்குறோம். நீங்கள் பிஎம்சியை கணக்கு சொல்லி சொல்கிறீங்க, அந்த பிஎம்சியில் வந்து நீங்கள் தரமான கல்வியை வழங்குங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த தரமான கல்வியை வழங்க வேண்டுங்கிற அதே இடத்துல என்இபியை புகுத்துக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் எங்களோட பிரின்சிபல் செக்ரட்டரி தலைமையில் நாங்கள் ஒரு கமிட்டி நாங்கள் அமைக்கிறோம். அந்த கமிட்டி எங்களுக்கு என்ன பரிந்துரை பண்ணுதோ அதை சார்ந்து தான் நாங்கள் வந்து முடிவு எடுப்போம்னு சொல்லி கிளியராக சொல்லிட்டோம். அந்த கமிட்டிலாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நாங்கள் போய் அமைச்சரை போய் பார்க்கும்போது எங்கள் கமிட்டி அதை ஒத்துக்கல, நீங்கள் வந்து எங்களுடைய pm ஸ்ரீக்கு நாங்கள் பணம் கேட்கல, சமக்ர சிக்ஷாக்கும் பணம் கேட்குறோம், இதையும் அதையும் முடிச்சு போடாமல் தயவுசெய்து நீங்கள் பணத்தை கொடுங்கள் தான் சொன்னோமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் கொள்கையை விட்டுக்கொண்டு நாம் கண்டிப்பாக இதை நான் பெற மாட்டோம் என்று தெரிஞ்சுக்கோம்.
அப்ப நீங்க ஒப்புக்கொண்டதா அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லைங்களா? நான் ஒப்புக்க
கண்டி அது அவருக்கே தெரியும். அதில் நான் இப்போ ஏன்னா சீஃப் செக்ரட்டரியோட லெட்டரே இருக்குது உங்களுக்கு. வேணால் லெட்டர் வேணால் உங்களுக்கு நான் தரேன். நான் ரொம்ப கிளியராக we have stated that we are going to constitute a committee by having our principal secretary as a head and based on that committee, அந்த கமிட்டி ஒத்துக்கிட்டால் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் pm சொல்கிறனா அது என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்கள் தரமான கல்வியை தரீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் தரமான கல்வியை தருகின்ற அதே வேளையில் உங்களோட ஹிடன் அஜெண்டா எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அந்த ஹிடன் அஜெண்டாவை நான் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல என் கமிட்டி எனக்கு வந்து பரிந்துரை பண்ணணும். என் கமிட்டி சொன்னால் மட்டும்தான் இதை நாங்கள் ஒற்றுக்கொள்வோம் என்று கிளியர் கட்டாக எதை சொல்கிறது அது அவருக்கே தெரியும். கமிட்டி கண்டிப்பாக அதை ஒத்துக்கல, கண்டிப்பாக நாங்களும் ஒத்துக்க மாட்டோம்னு தெரியும்.
மத்திய அரசு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது நம்ம அந்த நிதியை பெறுவதற்காக என்ன மாதிரியான அழுத்தத்தை மாநில அரசு
மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மெட்ரோ திட்டத்துக்கு 63,000 கோடி ரூபாய் மத்திய அரசு தான் அதை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் நிதியை நாம தான் செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏதாச்சும் ஒரு விதத்தில் புதுசாக வரியை போட்டு அவங்க தலையில் பணியை சுமத்தணும்னு தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர, இதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாக திறமையால் கண்டிப்பாக அது எளிய முறையில் அதை கையாள்வார்.
இது ஆளுநர் பேசுறதுங்கிற நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியலா பாக்குறீங்களா இல்ல கல்வித்துறைக்காக தான் பேசுறாரு அப்படி பாக்குறீங்களா? ஏன்னா மோசமான பாடத்திட்டம்னு தமிழக பாடத்திட்டத்தை விமர்சிக்கிறாரு.
இல்லை, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மாண்புமிகு பொருந்திய ஆளுநர் அவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்முடைய மாணவ செல்வங்கள் இன்றைக்கி நம்மளுடைய மாநில புத்தகத்தை படிப்பதன் மூலமாக 6 to 12 புத்தகத்தை படிப்பதனால எவ்வளோ பேர் போட்டித் தேர்வில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளோ பேர் அடுத்த கட்டத்துக்கு செல்கிறார்கள். நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற subject CBSE subject at par with நம்மளுடைய சப்ஜெக்ட் எப்படி இருக்குது என்பதை அவர் தெரிந்து கொண்டு, ஏன்னா ஒரு கமிட்டி போட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவை சொல்லட்டும்.